ஹாய் மக்களே, ஸோ இப்போ ரீசெண்டாக Salem RR Briyani வந்து திருநெல்வேலியில் ஒன் இயர் லான்ச் பண்ணி அந்த செலிப்ரேட் பண்ணாங்க அந்த ஆனிவர்சரியை. ஸோ அதுக்கு வந்து நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு வந்து பிரியாணி வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதை தான் ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு என்னெல்லாம் கொடுத்துருந்தாங்கன்னா, இந்த மாதிரி பிரியாணி கொடுத்துருந்தாங்க, கத்திரிக்காய் கொத்து கொடுத்துருந்தாங்க, பிரெட் அல்வா கொடுத்துருந்தாங்க அண்ட் ஆனியன் ரைத்தா கொடுத்துருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக தான் நம்ம சேனலில் சீப் வெர்சஸ் எக்ஸ்பென்சிவ் ஃபுட் சேலஞ்சில் டூ ஃபார்ட்டி ருபீஸ் பிரியாணிக்கு வந்து நம்ம இந்த ஆர்ஆர் பிரியாணி வந்து காமிச்சிருந்தோம். ஸோ நான் என்ன நினச்சேன் அப்படின்னா வந்து டூ ஃபார்ட்டி ருபீஸ் அந்த பிரியாணி இருக்குல்ல, அதை வந்து இன்றைக்கி வந்து ஆஃபரில் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து வாங்கினேன். ஆனால் டூ ஃபார்ட்டி ருபீஸ்க்கு அவங்க கொடுத்த அந்த பிரியாணி வேறு குவாலிட்டியில் இருந்துச்சு. இன்றைக்கி நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு அவங்க ஆஃபர் பண்ணியிருக்கிறது வந்து வேறு குவாலிட்டியில் வந்து இருந்துச்சு. டூ ஃபார்ட்டி ருபீஸ் பிரியாணியில் அந்த பாக்ஸை நான் வீட்டுக்கு கொண்டு போகும்போதே வாசம் அப்படி இருந்துச்சு. இதில் வந்து ஆக்சுவலாக ஸ்மெல்லே எங்களுக்கு வந்து வரல. டேஸ்ட்டுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. இது நல்லா இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு இது வந்து ஒர்த்து தான். ஆனால் அந்த டூ ஃபார்ட்டி ருபீஸ் தான் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண அது அது வந்துட்டு இந்த ஆஃபரில் கொடுப்பாங்கன்னு நினச்சி எக்ஸ்பெக்ட் பண்ணி வாங்கினதுனால எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் டிசப்பாயிண்டிங்காக இருந்துச்சு. மற்றபடி எங்கள் ஆஃபீஸில் நாங்கள் இது எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். எல்லாருமே ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆர்டர் பண்ணக்கே அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. ஒன் ஹவர் வெயிட் பண்ணி தான் நாங்கள் வந்து இது வந்து ஆர்டரே பண்ணோம் ஜொமேட்டோவில். நாங்கள் எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். இதான் என்னோடய குயிக் ரிவ்யூ. பாய் மக்களே.